பூமியை சுற்றும் செயற்கைக்கோள்கள் கூட ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு நேராக வரும்போது சில நொடிகள் செயலிழந்து போவதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் உண்டு. அந்த இடம் வேறு எங்கும் இல்லை, காரைக்கால் அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில்தான் அது. நாசா விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ததில் விண்வெளியிலிருந்து வரும் அதிகப்படியான யுவி கதிர்வீச்சுகள், யுவி ரேஸ், இந்த கோயிலின் மீது குவிவது கண்டுபிடிக்கப்பட்டது. சனிக்கோளின் கதிர்வீச்சு அதிகமாக விழும் இந்த இடத்தில்தான் நம் முன்னோர்கள் மிகச்சரியாக சனி பகவானுக்கு கோயில் கட்டியிருக்கிறார்கள். புராணங்களின்படி சனியால் பீடிக்கப்பட்ட நள மகாராஜா இங்குள்ள குளத்தில் நீராடிய பிறகுதான் தன் துன்பங்களில் இருந்து விடுபட்டான். இன்றும் நள தீர்த்தம் என்ற அந்த குளத்தில் குளித்தால் நம்மை பிடித்த பீடைகள், கர்ம வினைகள் அனைத்தும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. குளித்த ஈரத் துணியை அங்கேயே விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வருவது சனியின் பார்வையை விட்டு விலகி வருவதற்கான ஒரு பரிகாரமாகும். எந்த நவீன கருவியும் இல்லாத காலத்திலேயே கோள்களின் அதிர்வுகளை உணர்ந்து கோயில் அமைத்த தமிழர்களின் அறிவு வியக்க வைக்கிறது. விஞ்ஞானத்திற்கு அது கதிர்வீச்சு மண்டலம், ஆனால் மெய்ஞானத்திற்கு அது கஷ்டங்களை போக்கும் கருணை மண்டலம்.